வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு ஷாப்பிங் வீடியோ. அதாவது டாலரமாவில் தான் பார்க்குறோம். இப்போ வந்து மார்ச் ஏப்ரல் மேலே ஆயிடுச்சுல மாதம். இப்போ வந்து ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. இங்கே செடி பூவெல்லாம் வளர்க்குறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதாவது இருக்கிற நாட்களை நாங்கள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். இங்கே உள்ள எல்லாருமே விரும்புவாங்க செடி வளர்க்குறது, மரம் வளர்க்குறது. தோட்டத்தை வந்து அவ்வளோ அழகாக பராமரிப்பாங்க, பார்த்து பார்த்து அழகுபடுத்துவாங்க. அதுக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் இங்கே இப்போ டாலரமாலே கிடைக்கிது. அதை தான் வந்து நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மண் போட்டு இதில் சின்ன சின்ன விதைகள் போட்டு நம்ம வந்து தழுக்க வைக்கலாம். கொஞ்சம் தழுத்ததும் அதுக்கப்புறம் நம்ம வந்து தரையில் ஊனி வைக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரையெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி பெருசாகவும் வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் விதைகள்லாம் கூட விற்கிறாங்க. தக்காளி, கேரட் இந்த மாதிரி விதைகள் வச்சுருக்குறாங்க. மீடியம் சைஸில் தொட்டியெல்லாம் கூட அழகழகாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை இன்டோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து பூச்செடி வச்சா இன்னும் அழகாக இருக்கும். அதாவது நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து தரையிலேயே நான் வந்து டைரெக்டாக போட்டுறது உண்டு. சின்ன சின்ன செடியெல்லாம் வேணால் பூவுலையும் வச்சுக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா விதை போட்டு கொஞ்சம் தழுக்கவும் திரும்ப தரையில் ஊன்றதுக்குள்ளது தான். இந்த மாதிரி வகை வகையாக அழகழகான தொட்டியெல்லாம் இங்கே வச்சுருக்குறாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்புவாங்க. செடி வளர்க்குறதும் சரி, பூ பூக்கிறது பார்க்குறது எல்லா வகையிலையும் ரொம்ப இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் இருக்க இந்த பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்கு பேரே என்ன தெரியுங்களா? Beautiful British Columbia. மொத்த ஊருமே பார்க்க அழகாக இருக்குங்க. இந்த ஸ்ப்ரிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெடுவாக வழி நெடுவாக ஒரே பூ தாங்க. செரி பிளாசங்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பிங்க் கலரில் ஃபுல்லாக பூத்துருக்குங்க. தெருவில், ரோட்டில் எல்லா பக்கமும் பூத்து குலுங்கி இருக்குது. அதை நான் டைம் இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். இதெல்லாம் கார்டனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற க்ளவுஸ்லாம் வைக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லாவே கலர் கலராக டிசைனாக வச்சுருக்குறாங்க. நம்ம இதை போட்டுட்டு தான் நம்ம வந்து கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் தோண்ட வைக்க எடுக்கும்போது நம்ம கையில் வந்து காய்ப்பு மாதிரிலாம் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா செடி மரத்தெல்லாம் கட் பண்ணுறதுக்கு தேவையான இந்த மாதிரி பெரிய பெரிய சிசர்ஸ் மாதிரிலாம் கட் பண்ணுவோம்ல, கட் பண்ணுறதுக்கு எல்லாமே இங்கே கிடைக்கிறது. மண்ணை தோன்றது பார்த்திங்கன்னா குட்டியோண்டு சின்ன திங்ஸ்லேருந்து பெரிய திங்ஸ் வரைக்கும் நமக்கு இங்கே வச்சுருக்குறாங்க. கலர் கலராக பூவெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். இதை பாருங்கள், இன்னுமே ரொம்ப ரொம்ப குட்டியாக 3 திங்ஸு சேர்ந்தாப்புலே இருக்குது. சின்ன தொட்டியில் சின்ன இடத்துல நம்ம வந்து லைட்டாக சின்னதாக குழி தோண்டி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய இடத்துல நம்ம தோண்டி வைக்கிறதுக்கும் பெரிய பெரிய சவல் மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வச்சுருக்காங்க. கிச்சன் ஐட்டம் வச்சுருக்குறாங்க, அப்புறம் கிட்ஸுக்கு டாய்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே இங்கே இருக்குது.
ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும், வேணுங்க அங்கே எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடி வந்து களை செடி வளராமல் இருக்கிறதுக்கு பிளாக் கலர் ஷீட் இருப்போம்ல, அது இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் ஒரு பை மாதிரி இருக்கும்ல, இதை வந்து நம்ம விரிச்சோன்னா ஒரு நல்ல தொட்டி மாதிரி இருக்கும். இதில் மண்ணை போட்டு நம்ம செடி வளர்க்கலாம், பூ வளர்க்கலாம், அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பையெல்லாம் வச்சுருக்காங்க. ஷவல் இருக்குது, நிறையவே இருக்குது. சைஸ் வாரி வச்சுருக்காங்க, சின்னது பெருசுன்னு. முந்திலாம் நான் பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ வந்து நல்லாவே கலெக்ஷன் இருக்குது இங்கே, நம்ம வேணுங்க எடுத்துக்கலாம். அப்புறம் மரத்துலேருந்து இலையெல்லாம் விழுந்ததுன்னு குப்பையெல்லாம் நம்ம அள்ளுவோம்ல, அதுக்கு தேவையான ப்ரூம் மாதிரிலாம் எல்லாமே இங்கே கிடைக்கிது. அப்புறம் ஸ்ப்ரிங்க்லர் ஷவர் மாதிரி நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றும் போது நல்லா ஸ்ப்ரிங்க்லரில் போட்டால் கொஞ்சம் பூ போல் தண்ணி விழும்ல, அதுவும் பார்த்திங்கன்னா கலர் கலராக சைஸ் வாரியாக வச்சுருக்குறாங்க. நம்ம செடிக்கு இதை வந்து நம்ம பைப்பில் மாட்டிட்டு இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம்னா நல்லா பூ போல் விழும், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இதுதான். அதுக்கும் நிறைய மோடெல்லாம் இருக்கும், நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டாக விழுறது, மெதுவாக விழுறது, 2-3 ஹோல்லேருந்து தண்ணி வர்றது, இல்லை ஒரு ஹோல்லேருந்து தண்ணி வர்றது, ஷவர் மாதிரி விழுறது, இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. அதுக்கு தேவையான தண்ணி பைப்பில் வந்து டியூப் வரும்ல, அந்த டியூப்புமே இங்கே விற்கிறாங்க. அதுவுமே கலர் கலராக வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி சொல்லறதுக்கு முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட பொருட்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்க. தோட்டத்துக்கு தேவையான வேலி, சூரியன் ஒளியில் வந்து நமக்கு சோலார் லைட் வரும்ல, அந்த மாதிரி பொம்மைகள், நம்ம வந்து தோட்டத்தை வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக கார்டனிங் திங்ஸ், இந்த பொம்மைலாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி பொம்மைகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுற கப்பு கூட அழகழகாக வச்சுருப்பாங்க. வாளி, தொட்டி, செடின்னு எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இந்த ஊரில் எங்களுக்கு எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், குழந்தைங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக எவ்வளோ அழகாக பாருங்கள், யானை மாதிரிலாம் சைஸில் வாத்து மாதிரிலாம் கூட அழகழகாக வச்சுருக்காங்க பிளாஸ்டிக்கில் கூட. இது கொடுத்தா குழந்தைங்களும் ஆசையாக அவங்களும் செடிக்கு தண்ணி ஊற்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த டிசைன்லாம் வந்திருக்குது. ஏன்னா கிட்ஸுமே நம்ம ஒன்று பண்ணும்போது கிட்ஸ் நானும் தண்ணி ஊற்றுறமான்னு ஆசைப்படுறாங்கல்ல, அதுக்காக கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரியும் வச்சுருக்குறாங்க. அது பாருங்கள், படங்கள்லாம் பாருங்கள், கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி தான் அதில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கவே சூப்பராக இருக்குது, நமக்கே ஆசையாக இருக்குது இந்த மாதிரி வாங்கி தண்ணி ஊற்றுனா அழகாக இருக்குமேனு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக கலெக்ஷன் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி.